ஹலோ ஹாய் அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஒரு நல்ல investment பிளாட்ஃபார்ம் இருந்தால் சொல்லுங்கள், ஃபேக் இருக்கக்கூடாது, நம்மளோட இன்வெஸ்ட் பண்ணுற மணிக்கு செக்யூராகவும் இருக்கணும், சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இது நடத்துகிற கம்பெனி வந்து பிஆர் வெல்த் சர்வீசஸ். இவங்க வந்து சென்னை மடிப்பாக்கத்தில் இருக்காங்க. ஸோ இவங்க நிறைய ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஆல்கோ ட்ரேடிங். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு சாஃப்ட்வேர் தான். இப்போ நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பட் அதுக்கான நாலேஜ் இருக்காது. யார் யார்கிட்டயோ நம்ம நம்மளோட அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஏமாந்துருப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய பேர் ஒன் லேக்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கொடுத்து ஏமாந்தவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது நம்மளோட நேம்லேயே நம்மளே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் கம்ப்யூட்டர் வந்து தானாக ரன் பண்ணி கொடுத்துரும் ப்ராஃபிட்டு. ஸோ லாஸும் வந்து மேக்ஸிமம் இருக்காது. ஸோ இதில் வந்து நம்ம மினிமம் ரிஸ்கில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணத்தை போட்டுட்டு வருமா வராதான்ற பயம் இல்லை. இந்த ஆல்கோ ட்ரேடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளோட நேமில் டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது மூலமாக வந்து நம்ம ஆல்கோ ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும். யார் கையிலையும் நம்ம கொடுக்க போகிறதில்ல, நம்மளோட அக்கௌண்ட்டில் தான் இருக்க போகுது. ஸோ அதை வச்சு கம்ப்யூட்டரே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷனில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராஃபிட் ரன் பண்ணி கொடுக்கும். மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் செவன் பர்சன்டேஜ்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எடுக்கலாம். ஸோ அன்றைக்கி நடக்கிற ட்ரேடை பொறுத்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் தானாகவே ரன் பண்ணி கொடுத்துரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒன் லேக் வச்சுருக்கீங்க. ஸோ இதிலாவது ஒரு நல்ல investment பிளானில் நம்ம போடணும் அப்படின்ற உங்களுக்கு பிளான் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆல்கோ ட்ரேடிங்கில் பண்ணுங்கள். ஸோ இதில் பண்ணையில் உங்களோட அமௌண்ட் வந்து சேஃபாக தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இதில் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் இதில் மூலமாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வந்து என்னோடய காண்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோ கொடுக்க போகிறேன். மேக்ஸிமம் வந்து saving scheme, investment plan, so இந்த மாதிரி வந்து நிறைய கொடுக்க போகிறேன். ப்ளஸ் online job உம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஜென்யூனான ஜாப்ஸ் மட்டும்தான் நான் வந்து போட போகிறேன். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸை பார்த்து நிறைய அமௌண்ட் அதில் போட்டு நிறைய லாஸ் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி என்னோடய வீடியோ பார்க்குற யாருக்குமே வந்து மேக்ஸிமம் எந்த லாஸும் வராத அளவுக்கு நான் பார்த்து பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது மாதிரி நீடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you.